Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் க்ரீமியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கருப்பு கொண்டக்கடலை குழம்பு வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு கொண்டக்கடலை எட்டு மணி நேரம் ஊற வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி முளை கட்டின கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு நாள் ஊற வச்சதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு தட்டால் மூடி தினமும் குலுக்கி குலுக்கி வச்சா போதும். இல்லைன்னா ஒரு கிளாத்தில் கட்டி கூட தண்ணி தெளித்து வச்சுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி இந்த மாதிரி நடுவில் கோடு போட்டு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை வேகிறதுக்கு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் ஆகும். இனி இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, காரத்துக்கேற்ப மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. அஞ்சு காஷ்மீர் மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். இந்த காஷ்மீர் மிளகாய் வத்தல் கலர் நல்லாயிருக்கும், காரம் ஓரளவு இருக்கும். லேசாக வறுத்ததுக்கப்புறமா அரை கப் துருவின தேங்காய், அரை டீஸ்பூன் மிளகு, இதோடவே ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒன்று அல்லது ரெண்டு ஏலக்காய், ரெண்டுலேருந்து மூணு கிராம்பு, ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம். குறைவான தீலேருந்து மிதமான தீ வரைக்கும் வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. மசாலெல்லாம் கருகிடாமல் கோல்டன் ப்ரௌன் நிறத்துக்கு மாறி வந்ததும் தீ ஆஃப் பண்ணி வேற பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். குக்கரில் ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறமா திறந்தெடுத்துக்கோங்க. கடலையோட வேக வச்சுருந்த வெங்காயம் தக்காளியை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதோடவே கொஞ்சமாக கடலையும் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கடலையை சேர்த்து அரைக்கிறதால குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறட்டும், மசாலா அரைச்சி எடுத்துடலாம். நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த மசாலாவை மிக்சி ஜாருக்கு மாற்றி தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஆற வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, கடலை தக்காளியில் தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, பாதி வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இனி இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துடலாம். மசாலா சேர்க்கும்போது தீ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கட்டும். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த கொண்டக்கடலை இதில் சேர்த்துடலாம். வேக வச்சுருந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சத்துக்கள் எல்லாம் அதில் தான் இருக்கும். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோத்துக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே கடலை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம்.
உப்பு தேவைப்பட்டால் பார்த்துட்டு திரும்ப சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா பாதி கேப்சிகம், பாதி பெரிய வெங்காயம். கண்டிப்பாக சேர்க்கணும்னு இல்லை, தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கடைசியாக ஃப்ரெஷ்ஷான மல்லியிலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு ஆப்பம் புட்டோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக மசாலா தேங்காயெல்லாம் வறுத்து சேர்த்துருக்கிறதால நல்ல மணமாக சுவையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கருப்பு கொண்டக்கடலை குழம்பு, வெள்ளை கொண்டக்கடலை குழம்பு, பட்டாணி கடலை குழம்பு வீடியோ இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.